அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் வந்து வீட்டால் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம். இது யார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு முகாம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்குன்னு தனி வெப்சைட்டு, தனி அதிகாரி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு வந்திருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமு நேர்காணல் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷனே கிடையாது. 8000க்கு மேற்பட்ட வேகன்சியும் இருக்குது. உங்களுக்கு கட்டணம் விண்ணப்பிக்கிறதுக்கு கட்டணமே கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8th இந்த மாதிரி படிச்சிருந்தா கூட போகலான்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணுமா, என்னென்ன ப்ராசஸ், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்கிறது, A to Z வரைக்கும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய தமிழக அரசு அறிவித்த ஜாப் ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. அது எங்கிட்டு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். நல்லா நோட் பண்ணிங்க, தூத்துக்குடி மாவட்டம். என்னைக்கு நடைபெறுகிறதுனா 7/11/2025 இந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுகிறது. மைக்ரோ ஜாப் ஃபேர்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் கண்டக்ட் பண்ணுறாங்க? District employment and career guidance centre தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. எந்த இடத்துல? தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா கோரம்பள்ளம் இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். என்னைக்கு ஸ்டார்ட்னா 7/11/2025லேருந்து அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. காலை 10லேருந்து 2 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். அது பாருங்க, 7/11/2025 இந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தேடி இருப்பீங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறும் வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுடைய சொந்த ஊரிலே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை நம்மளுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காங்க. நவம்பர் மாதத்திற்கான சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வருகின்ற வெள்ளிக்கிழமை 7/11/2025 காலை 10 மணி நடைபெற உள்ளதார். இந்த மாதாந்திர வேலைவாய்ப்பு முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவன பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனத்துக்கு தேவையான ஆட்களை தேர்வு செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10th, 12th, ITI, diploma, any degree, pharmacy இந்த கல்வி தகுதி உடையவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொண்டு வரணும்னா உங்களுடைய ரெசியூமே, அதே மாதிரி நீங்கள் படிச்சதுக்கான கல்வி சான்றிதழ் இதெல்லாம் கொண்டு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. கான்டாக்ட் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா வீரைய பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸர் நேம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8608060670. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேரியர் கைடன்ஸ் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்சார்ஜாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க போல்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துருக்கக்கூடிய கம்பெனி நேம் வந்து பாருங்க, பிரைட் இந்தியா ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதில் 35 வேகன்சி திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா KK enterprise, இது வந்து பார்த்தீங்கன்னா 12th ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க 12th. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்டிருக்காங்க பாருங்க, டிப்ளமோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏனின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்க ஒரு இடத்துல 50, 100, 50, இதுலேயே வந்து இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா 200ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆல்பா டெக் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா 19 வேகன்சி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெக்குயர்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சொந்த ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இருக்குது பாருங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் ஆறு வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலை நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயன்படுறீங்க. உங்களுடைய மாவட்டத்துக்கு ஏதாவது ஜாப் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.